தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நல்ல நிகழ்ச்சி, ஒரு ஆரம்பம். இந்த ஆரம்பத்தை பார்க்கின்ற போது இது இங்கே வடக்கிலே இருந்து ஆரம்பிக்கின்றது. எங்களுக்கு பாராட்டு கூட்டமாக எனது அன்பு சகோதரர் வழக்கறிஞர் இன்பதுரை இந்த இயக்கத்திற்காக உழைத்து உழைத்து தேய்ந்து போனவர். வழக்கறிஞர் தொழில் என்று சொன்னால் அவர் சம்பாதிப்பதற்காக எவ்வளவு கிளைண்ட் அவருக்கு இருக்கு, எல்லாமே அதிமுக தான் என்று சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அதிமுகவின் இயக்கத்திற்காக இன்றைக்கு எல்லா வழக்குகளையும் எல்லா நேரங்களையும் இந்த இயக்கத்திற்காக எடுத்துக்கொண்டு தனக்கென்று சம்பாதிப்பதற்கு எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த இயக்கத்திற்காகவே இருந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் இன்பதுரை அவர்களை இன்றைக்கு என்னோடு சேர்ந்து ராஜ்யசபா உறுப்பினராக அண்ணன் எடப்பாடியார் அமர்த்திருக்கிறார், நியமித்திருக்கிறார். நாங்கள் எல்லாம் இதனை பார்க்கிற போது இங்கே பேசியவர்கள் நிறைய பேர் சொன்னார்கள், எங்களுடைய வரலாற்றை பற்றி பேசினார்கள். நான் நினைத்து பார்க்கிறேன், நாங்கள் எல்லாம் இந்த பதவிக்கு வருவோம் என்று நினைக்கவில்லை. 1991இலே நான் சட்டமன்ற உறுப்பினராக புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்டேன். அன்றைக்கு விண்ணப்பம் செய்தேன், அதுதான் நான் கண்டது. அதற்கு பின்னாலே எந்த மாவட்ட செயலாளரையும் பார்க்கவில்லை, எந்த மூத்த நிர்வாகிகளையும் பார்க்கவில்லை. அம்மா அழைத்தார், சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கினார். அதுதான் இந்த இயக்கத்தின் தன்மை. புரட்சித் தலைவர் mgr என்று சொன்னால், புரட்சித் தலைவர் mgr இருந்த காலத்திலே கடைகோடியிலே இருக்கிற தொண்டனை கண்டறிந்து சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கிய வரலாறு புரட்சித் தலைவர் mgr-க்கு உண்டு. அதற்கு பின்னாலே அதே வரலாறு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு உண்டு. நாங்கள் எல்லாம் எளிய தொண்டனாக இருந்தோம். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது நான் மிட்டா பிலாசுதாரர் அல்ல, எளிய குடும்பத்திலே பிறந்தவன், எளிய குடும்பத்திலே வளர்ந்தவன். பதவியிலே பார்க்கின்ற போது கூட நான் மாவட்ட கழக செயலாளராக அல்ல, மாவட்ட நிர்வாக பொறுப்பிலே அல்ல, ஒன்றிய பொறுப்பிலே அல்ல, சாதாரண கிளைக்கழகத்தினுடைய செயலாளராக அன்றைக்கு இருக்கின்றேன். அப்படி கிளைக்கழக செயலாளராக இருந்த என்னை கண்டறிந்து சட்டமன்ற உறுப்பினராக உயர்ந்த பதவியிலே அமர்த்திய பெருமை புரட்சி தலைவி அம்மா அவர்களை சாரும். ஆக அதிமுகவிற்கு மட்டும்தான் இந்த பண்பு உண்டு, அதிமுகவிற்கு மட்டும்தான் இந்த பெருமை உண்டு. அதே பாணியிலே தான் இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் செய்திருக்கிறார். நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்கவில்லை. ஏதோ 1991இலே சட்டமன்ற உறுப்பினரானேன். அப்பொழுது பார்த்தால் இது திருவள்ளூர் காஞ்சிபுரம் எல்லாம் ஒரே மாவட்டம், செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம், மொத்தம் 17 தொகுதிகள். இந்த தொகுதிகளுக்கும் நான் கூட்டத்திற்கு வருவேன், இந்த தொகுதிகளிலே வந்து சந்திப்பேன், அரசாங்க நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வோம்.
அப்படியெல்லாம் இருந்த காலம் இன்றைக்கு 3 மாவட்டங்களாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இங்கே இருக்கிறவர்களை சந்திக்கிற வாய்ப்பு 30 ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியார் உருவாக்கி தந்திருக்கிறார். அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக நான் சொல்லுவதெல்லாம் இங்கே புரட்சித் தலைவர் mgr, புரட்சித் தலைவி அம்மா, அதே பாணியில் அண்ணன் எடப்பாடியார் எங்களை இன்றைக்கு நியமித்திருக்கிறார். அதைத்தான் என்னால் சொல்ல முடியும். இதற்கு மேல் வேறு எதுவுமே இல்லை. நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்கவில்லை. ராஜ்யசபா உறுப்பினர் என்று சொன்னால் ராஜ்யசபா உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினராக யார் வேண்டுமானாலும் வந்து விடலாம். ஆனால் ராஜ்யசபா உறுப்பினர் என்று சொன்னால் ஒரு செல்வாக்கு மிக்கவர்கள் தான் வர முடியும், மூத்த குடியிலே இருப்பவர்கள் தான் வர முடியும், நிர்வாகத்திலே மூத்த பொறுப்புகளிலே இருப்பவர்கள் தான் வர முடியும் என்ற நிலையை மாற்றி எங்களை போன்ற அடிமட்டத்திலே உழைக்கின்றவர்களும் வரலாம் என்கிற உன்னத கொள்கையை உருவாக்கி தந்திருக்கிற அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக ஒவ்வொருவருக்கும் உழைத்தால் உயர்வு உண்டு என்பதை அண்ணன் எடப்பாடியார் இன்றைக்கு எடுத்து வைத்திருக்கிறார் எங்கள் மூலமாக. ஆக தயவு செய்து ஒவ்வொருவரும் உழையுங்கள். உங்களுக்கு உயர்வு எந்த வகையிலாவது இருக்கும். சட்டமன்ற உறுப்பினராக வரலாம், நாடாளுமன்ற உறுப்பினராக வரலாம், உள்ளாட்சி அமைப்புகளிலே பிரதிநிதிகளாக வரலாம். இங்கே இருக்கின்ற வழக்கறிஞர்கள் திரளாக திரண்டிருக்கிறார்கள். வழக்கறிஞர்களுக்கு பல்வேறு வகையிலே பொறுப்புகள் இருக்கிறது. ஆக வழக்கறிஞர்கள் அந்தந்த தகுதிகளுக்கு ஏற்ப பொறுப்புகளுக்கே வரலாம். ஆக ஒவ்வொருவரும் எதிர்காலம் இருக்கிறது என்பதை உணர்ந்து உழைக்க வேண்டும். உழைத்தால் எங்களை போன்ற உயர்வு உங்களுக்கும் கிடைக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் தயவு செய்து உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு தியாகம் செய்து இந்த இயக்கத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறார். பிரிந்த இயக்கத்தை ஒன்றாக்கி இருக்கிறார். எப்படி புரட்சித் தலைவர் mgr மறைவுக்கு பின்னாலே இந்த இயக்கம் பிரிந்து ஒன்றாக கூடியதோ புரட்சித் தலைவி அம்மா அவர்களால், அதே போன்று புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பின்னாலே பிரிந்து கிடந்த இயக்கத்தை ஒன்றாக ஆக்கி இன்றைக்கு எடப்பாடியார் தலைமையில வீரடை போடுகின்றது என்று சொன்னால் அம்மா 100 ஆண்டு காலம் இந்த இயக்கம் இருக்கும் என்று சொன்னார். அந்த தாரக மந்திரத்தின் அடிப்படையிலே 100 ஆண்டு காலம் இந்த இயக்கம் இருக்கும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு எடப்பாடியார் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் தன்னை தியாகம் செய்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் சந்தோஷமாக இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். எவ்வளவோ இடர்பாடுகள், அவருக்கு எவ்வளவோ இடுக்குகள் ஏற்படுகிறது. அவற்றை எல்லாம் தாங்கிக் கொண்டு அதிமுக வலுவாக இருக்க வேண்டும். அதிமுக புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பெயரை சொல்கின்ற வகையில், புரட்சி தலைவர் mgr பெயரை சொல்கின்ற வரை இந்த இயக்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் உழைத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு புரட்சி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். 2026 அவர்தான் முதலமைச்சர். இதை யாராலும் தடுக்க முடியாது. எந்த சக்திகள் தடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதை தடுக்கவே முடியாது. இன்றைக்கு மக்கள் மனதிலே இடம் பிடித்திருக்கிறார். கூட்டணி பலமாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் ஏளனப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் கூட்டணி தான் மிக முக்கியமான கூட்டணியை தவிர அவர்கள் எத்தனை பேர்கள் இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை.
அம்மா 2014 நாடாளுமன்ற தேர்தலில் தனித்தே போட்டியிட்டார், மக்களோடு கூட்டணி வைத்தார், வெற்றி பெற்றார். 2016இலே அம்மா தனித்தே போட்டியிட்டார், சட்டமன்ற தேர்தலிலே மக்களோடு கூட்டணி வைத்தார், வெற்றி பெற்றார். இன்றைக்கு 2026இலே அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கிறார். அவர் வெற்றி பெறுவது நிச்சயம், முதலமைச்சராக வருவது நிச்சயம். அந்த வகையில் ஒவ்வொருவரும் அவரவர்கள் சக்திக்கு ஏற்ப உழைக்க வேண்டும். இன்றைக்கு பொன்னேரி தொகுதியிலே குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே தோல்வி கண்டார் என்று கண்டறிந்தேன். ஆக இதெல்லாம் பார்க்கின்ற போது எங்கே நமக்கு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது, தோல்விக்கான காரணம் என்ன, இவற்றையெல்லாம் நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். உணர்ந்து அதற்கு என்ன காரணம் என்று கண்டறிந்து அதற்கேற்ப நாம் வருங்காலத்தில் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் மிக்க பணிவோடு கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரும் உண்மையாக உழையுங்கள், உங்களுக்கு உயர்வு உண்டு என்பதை இந்த நேரத்தில் சொல்லி எங்கம் செய்த ராஜ்யசபா உறுப்பினர்களாக நியமனம் செய்திருக்கிற அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை சொல்லி எங்களுக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிற எனது அன்பிற்கினிய சகோதரர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் பலராமன் அவரோடு சேர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அன்பு சகோதரர் ஜெயச்சந்திரன் அவர்கள், அவர்களோடு சேர்ந்திருக்கிற வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்திருக்கிற அன்பு சகோதரர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து உங்கள் குரலாக அண்ணன் எடப்பாடியார் குரலாக எங்கள் குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும், அது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள் என்று இந்த நேரத்திலே சொல்லி 2026இலே அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சராக ஆக்கும் வரை சபதமேற்று செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே மிக்க பணிவோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.